Hi friends, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா சூக் தைபா. எப்படி சொல்கிறது, ஃபேமஸான கோல்டு ஷாப் மார்க்கெட்டுக்கு தான் அது. சரி, அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம மேடத்துக்கு என்னமோ பேங்கிள்ஸ் மாற்றணுமா இல்லை எடுக்கணுமா என்னன்னு தெரில. மெசேஜ் பண்ணுவாங்க, போனதுக்கப்புறம் தான் மெசேஜ் பண்ணுவாங்க. என்னமோ அங்கே போயிட்டு மெசேஜ் பண்ண அப்படின்னாங்க, என்னன்னு தெரியல. சூக் தைபா அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே எப்படி இருக்குது என்ன அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? இங்கே பார்க்கிங் வந்து முன்னாடிலாம் பார்க்கிங் வந்து இங்கே இது பே பண்ணாமல் தான் இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து பே பண்ணுற மாதிரி ஆக்கிட்டாங்க. முன்னாடி இப்போ முன்னாடி நான் வரப்பெல்லாம் பார்க்கிங் வந்து பே கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்க்கிங் பே எல்லாம் உண்டு, அதேமாதிரி தான் வச்சுட்டாங்க. இருங்க, அது எப்படி என்னான்ட்டு காமிக்கிறேன் டீட்டெயில். இதுதான் வந்து சூக் தைபா, தெரியுதா? இதான் இந்த இருக்கு பாருங்க, இதான் பார்க்கிங்கை பண்ணி தான் உள்ளே போகணும். இந்த ஒரு இதுமாரி கேட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இந்த க்ரீன் கலர் பட்டனை புஷ் பண்ணால் அப்படி நமக்கு ஒரு பில்லு கிடைக்கும். அது திறந்து அது வாங்கினோடனே கரெக்டாக ஓப்பன் ஆகிடும் கேட்டு. அவ்வளோதான். இதில் போயிட்டு நம்ம பார்க்கிங் போட்டுட்டு அப்படி இது பண்ண வேண்டியதான். இந்த இருக்கு பாருங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த இது இருக்கு பாருங்க, இந்த பல்லு பல்லா, இது வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இருந்தீங்கன்னா வண்டியை ஓட்டிடாதீங்க. இந்த இருக்கு பாருங்க, வண்டி பஞ்சர் ஆகிடும். சரியா? நம்ம போகிற இடம் இங்கே தான். நல்லா நம்ம பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே போவோம். வண்டி எங்கே பார்க்கிங் பண்ணுறது? ஓகே, இந்த இடத்துல போட்டுக்க வேண்டியதான். இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது உள்ளே போயிட்டு அதை எடுத்துகிட்டு வருவோம். சரியா? இதுதான் பெரிய கோல்டு மார்க்கெட் ஷாப்பு. இதை பாருங்க, இதுதான் சூக் தைபா. இது பில்டிங் ஒரு ஃபேமஸான பில்டிங் ஒன்று இருக்குது, அதை பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. இதோ இருக்கு பாருங்க, தெரியுதா? காருக்கு மேலே கண்ணாடியை தூக்கி காட்டுறேன், சி மொபைலை தூக்கி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போவோம் உள்ளே போயிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோல்டு மார்க்கெட்டு. நம்ம ஊர்லலாம் இது மாதிரிலாம் வச்சிருக்க முடியுமா? இந்த மாதிரி கோல்டெல்லாம் வச்சிருக்க முடியாது. இந்த பாருங்க, கண்ணாடி கிளாஸுக்குள்ளே அழகாக வச்சிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கோல்டு தான், கோல்டு மார்க்கெட் தான் அப்படி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக கோல்டு மார்க்கெட் தான் பாருங்க. இதோ இந்த ஷாப்பு, அப்புறம் வந்து இந்த ஷாப்பு, எல்லாமே கோல்டு மார்க்கெட் தான். இங்கே வந்து விலை மதிக்க முடியாத பொருட்கள் ஏகப்பட்டது இருக்குது. இது பாருங்க, என்னமோ நம்ம ஊரில் கவரிங் கடை மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து சூக் தைபான்னு சொல்லுவாங்க. சூக் தைபா இது எங்கே இருக்குன்னா அப்துல்லா ரோடும் கிங் ஃபகத் ரோடு, அதாவது ம மலிக் ஃபகதுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோடும் கலந்த மாரி இருக்கும். இது ரெண்டும் ஜாயின் பண்ணுற ரோடு. இது நம்ம மாற்றி ஈத்தி வந்துட்டோமா என்னன்னு தெரியலையே, மாற்றி வந்துட்டோம்னு தெரில. ஆமாம், அந்த எந்த இடம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரைட்டா ரெண்டாவது ரைட்டான்னு தெரியலையே.
ஏன்னா இதில் வந்து எல்லாமே அரபியில் தான் எழுதியிருக்கு. அரபி அதிகமாக இருந்து எழுதியிருக்கு. இதோ இருக்கா, இதான் நம்ம அந்த இடம் இதோ தான் இருக்குது. இந்த இதுவும் கோல்டு ஷாப் தான், இதுவும் கோல்டு ஷாப் தான் எல்லாமே. இங்கே ஆனால் பார்த்து வாங்கணும்ப்பா. நம்ம ஆளுங்க அரபி தெரிஞ்சவங்கள்ட்ட யார்ட்டையாச்சும் பார்த்து இது பண்ணிட்டு வாங்கணும். இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தா கூட இதாகிடும். இந்த பாருங்க, இந்த இதை பாருங்க, அழகாக சுற்றி பாருங்க. இதெல்லாம் வெளியில் வச்சுருக்காங்க அழகா. சரி வாங்க, அங்கே போயிட்டு வாங்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம் இந்த ஷாப்புக்கு. இந்த ஷாப்பில் எந்த பேங்கிள்ஸ்ன்னு தெரியும், இந்த பேங்கிள்ஸ் தான் நினைக்கிறேன். ஆ, இதோ இருக்கு பாருங்க, இந்த பேங்கிள்ஸ் தான். இந்த பேங்கிள்ஸ் தான் ஒரு அஞ்சு பீஸ் கேட்டாங்க. இது இந்த மாரி கோ இந்த மாரி சில்வர், இந்த மாரி சாரி இது என்ன சொல்லுவாங்க மெட்டீரியல்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் வந்து கவரிங் சொல்லுவாங்க. இந்த மாரி கவரிங் மெட்டீரியல் சேம் அதோ அதேமாரி டிட்டோ காப்பி கோல்டு இருக்கும். ஏன்னா அதே இதில் வந்து சில்வரும் இருக்கும், அதே இதில் வந்து இதுமாரி கவரிங் இதுவும் இருக்கும். இந்த பாருங்க, இது வந்து கோ கோல்டு ஷாப்பிங் ஆப்போசிட்டில் இந்தமாரி ஆப்போசிட்டில் வச்சுருப்பாங்க. அதே தான் சேம் தான். ஆனால் அதில் வந்து பணம் இல்லாதவங்க, கொஞ்சம் ஏழ்மைப்பட்டவங்க, இதுமாரி உள்ளவங்க இதை வாங்கிப்பாங்க. நல்லாயிருக்கும். அதான் அந்த அளவுக்குலாம் வீணாக போகாது, நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இதேமாரிலாம் நான் கோல்டில் பார்த்துருப்பேன். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில். இதேமாரி சேம் கோல்டில் இருக்கும். இதோ இந்தமாரி கை செயின் மாரி இருக்குது பாருங்கள். இந்தமாரி இந்த வாட்ச் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்ச் எவ்வளோ தெரியுமா? நானூறுரூவாயாம். உண்மையான கம்பெனி போல இருக்குது. இது இந்த வாட்ச் என்ன ஹுப்போல்ட்டா? ஹுப்போல்ட்டு ஆட்டோமேட்டிக் போல இருக்குது. இந்த வாட்ச் வந்து நானூறுரூவா. நான் கிரே கட்டியிருக்கேன், அதேமாரி அனலாக் வாட்ச். வாட்ச் நல்லா இருக்கு. இந்த பாருங்க, ரோலெக்ஸ் கூட தோத்துரும் போல இருக்கு. ஒரிஜினல் ரோ ரோலெக்ஸு இங்கே பாருங்க, காப்பியை பாருங்க, அப்படியே ஒரிஜினல் மாரி இருக்கு பாருங்க. ரோலெக்ஸு தெரியுதா உங்களுக்கு? அப்படியே ஒரிஜினல் ரோலெக்ஸ் மாரி இருக்கு. இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க. லேடிஸ் தேவையான எல்லா ஐட்டமும் இருக்கும். எல்லாமே எதுவுமே இருக்காது. இந்த பாருங்க, ரிங்கெல்லாம் பாருங்க. ரிங்கெல்லாம் இந்த வேர்ல்டில் உள்ள ரிங்கு, கல்ஃப் கண்ட்ரியில் உள்ள ரிங்கு எல்லா டிசைனும் இருக்கும் அதில். இதேமாரி சேம் வந்து கோல்டுலேயும் இருக்கும். ஏன்னா அதோட காப்பி தானே இது, அப்படியே இருக்கும். அதேமாதிரி கிளாஸ் வச்சுருப்பாங்க. கிளாஸு ஜென்ஸ் பாய்ஸுக்கு தெரிஞ்ச கிளாஸ் எல்லாமே இருக்கும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஷாப்பு எங்கேயோ ஓனர், ஷாப்பு எங்கேயோ ஓனர் எங்கேயோ போயிருக்காங்களாம். இந்த ஏரியா ஃபுல்லாக தாங்க. இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த சரௌண்டிங் இங்கே எல்லாம் ஃபுல்லாக அதே தான். வாங்க வந்துட்டு எடுத்துகிட்டு கிளம்புவோம். இங்கே பாருங்கள், நிறையா டிசைன், ஏகப்பட்ட டிசைன். அதேமாரி காலேஜ் பசங்க, சின்ன சின்ன பசங்களாம் இதேமாரி போடுறதுக்கு ரிங்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. பேண்டு இது மாதிரிலாம் இருக்குது. ஓகே, ரொம்ப அதிகமாக காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அடுத்து வீடியோ எடுப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு, கிளம்பியாச்சு. இங்கே அநேகமாக வந்து நமக்கு வந்து காசு எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு டைமிங் இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துட்டால் காசு எடுக்க மாட்டாங்க. நம்மளோட டோக்கன் அங்கே கொடுத்தோன்னா அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க. பார்ப்போம் எவ்வளோ என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியல, பார்ப்போமா. இதோ இருக்கு பாருங்க, இதான் அது.
அது நம்ம உள்ளே வந்தது வந்து என்ட்ரன்ஸு, இது வந்து எக்ஸிட்டு. சரியா? இதில் வந்து ஆளுங்க இருப்பாங்க. நம்ம ச நம்மளோட டோக்கனை கொடுக்கணும். இருங்க கொடுப்போம். இதில் வேறு செல்லை வேறு மொபைலை கையில் வேறு தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். செக் அந்த பாருங்க, இந்த கொடுக்குற மாதிரி இந்த பாருங்க, செக் பண்ணுவார். Bye, hi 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 hi. Okay okay, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கிளம்ப வந்தோம். செக் போஸ்ட் ஓப்பன் ஆகிட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம மேடம் வந்து மில்க் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. மில்க் ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கணுமா. ஒன்றரை ரியாலு, சாரி ஒன்றரை லிட்டர்லேயும் இருக்குது, ரெண்டு லிட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்றரை லிட்டர் ரெண்டு வாங்கிட்டு வரணும். அப்புறம் வந்து நம்ம பனிப்பெண்ணுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கணும். வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கேரளா கடை பக்கத்தில் கேரளா கடையில் தான் வாங்க போகிறாங்க. உள்ளே வாங்கி உள்ளே போவோம் வாங்க. யாரும் எவனோ ஆறுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க, யார் என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே போயிட்டு என்ன எடுக்கிறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில். பை. நாதிக் மில்க்கு அல்மரை வந்து நம்ம மேடம் குடிக்க மாட்டாங்க, நாதிக்கு தான் கொடுப்பாங்க. நாதிக்குன்ட்டு இங்கே இருக்கும் மில்க்கு. ஆஹா, பார்த்தீங்களா? இதுதான் இந்த கடைக்கே வர்றது கிடையாது. இந்த பாருங்க மில்க்கு, நாதிக்கு மில்க் இல்லை பாருங்க. அல்மாரை குமிச்சு வச்சிருக்காங்க, நாதிக்கு மில்க் இல்லை இல்லை. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இல்லை பாருங்க. இந்த கம்பெனியில் வந்து மில்க் இருக்கு, மில்க் இருக்கும் இல்லை. இது வந்து லோ ஃபேட் தான் இருக்கு, இல்லை பாருங்க. சரி வாங்க அடுத்த கடைக்கு போவோம். அடுத்து நம்ம முதலாளியோட ஷர்ட் அயன் பண்ண கொடுக்க வந்தோம். ஷர்ட்டில் தோப்புன்னு சொல்லுவாங்க இது, அது அயன் பண்ண கொடுக்க வந்திருக்கோம். நம்ம ஆள் பழைய ஆள், நம்ம ஆள் தான். வணக்கம் வைக்கிறான் பாருங்க, நம்ம ஆளு தான். ஓகே, எடுத்து எடுத்துட்டு அப்படியே கிளம்புவாங்க. அடுத்து வந்து நம்ம மில்க் வாங்கணும். நம்ம கடையில் எங்கள் பக்கத்தில் மில்க் இல்லை அந்த கேரளா கடையில். அதனால நம்ம வந்து பக்கத்தில் இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு மில்க் வாங்கிட்டு வரோம். வெயில்னா தாங்க முடியல, அப்படிதான் இருக்குது வெயில், ஒன்றும் பண்ண முடியல போல இருக்கு. பார்ப்போம் வாங்க. அடுத்து நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா நம்ம ஏரியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். நம்ம ஏரியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே தான் போகிறோம். பார்ப்போம் எங்கேயாச்சும் மில்க்கு கிடைக்குதா என்னன்னு தெரில. ஏன் அந்த நாதிக்கு மில்க் வந்து இது பண்ணுறாங்கன்னு தெரியல. சில கடையில் இருக்கவே மாட்டேங்குதுப்பா, எல்லாம் அல்மராய் தான் இருக்குது, எல்லாமே வச்சுருந்துருக்கணும். இது வந்து சவுதியிலே அதிகமாக ஓடுறது வந்து அல்மராய் தான், ரெண்டாவது வந்து நாதிக்கு, மூணாவது தான் மற்ற கம்பெனின்னு வச்சுங்களேன். ஆனால் சில கடையிலலாம் இருக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இதோ இருக்கு பாருங்க, இந்த சூப்பர் மார்க்கெட் தான், இதுலையாச்சும் இருக்கா என்னன்னு தெரியல. வாங்க, இதை வந்து இந்தமாரி பச்சை கலர் பெயிண்டிங்கில் இந்தமாரி போர்டு போட்டிருந்தாவே இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் தான். ஃபுல்லாகவே பச்சை க்ரீன் அடிச்சிருப்பாங்க, தெரியுதா உங்களுக்கு? ஓகே வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம் இருக்காண்டு. பரவாயில்லப்பா, இங்கே டாய்ஸ்லாம் விற்கிறாங்க. ஓகே, முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இங்கே டாய்ஸ்லாம் இப்போ இருக்குது. உள்ளே இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம். மில்க் இருக்கணும், இல்லைன்னா நம்மளால் அலைய முடியாது. இப்போ தான் அலைஞ்சிட்டு வந்திருக்கோம். இந்த பக்கம்ல இருக்கா நதிக்கு? அப்பாடி ஒரு வேளை இருக்குப்பா. அதாவது மூணு நாலு பீஸ் தான் இருக்கு. இங்கே பாருங்க, நாலு பீஸ் தான். டேட்டு வேற பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா நம்ம முதலாளி நீ ஏன் டேட்டு பார்த்து எடுக்கல நம்மளா சத்தம் போடுவார். ஐயோ, இருபத்தி ஏழு எல்லாமே இருபத்தேழு தான் இருக்குது போலுக்கு. ஓகே, ஆமாப்பா எல்லாம் இருபத்தேழு தான் இருக்குது. ஓகே, இதை ரெண்டு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓகே வாங்க எடுத்துட்டு கிளம்புவோம். நல்ல வேலை வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இது நாதிக்கு, இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து அல்மராய் தெரியுதா? அல்மராய் எவ்வளோ பெருசு அந்த இது கபோர்டு இருக்கு பாருங்க, அந்த ஃப்ரீசரு. ஆனால் பாருங்க நாதிக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. பாக்கி மற்ற ஐட்டம்லாம் அந்த பக்கம் இருக்கும். ஆ பரவாயில்லப்பா, கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க இந்த சூப்பர் மார்க்கெட்டை கொஞ்சம் விரிவு பண்ணியிருக்காங்களா இல்லை வேற ஏதாச்சும் வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது. முன்னாடி மாரி இல்லாமல் கொஞ்சம் எல்லாமே வச்சு எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. ஓகே வாங்க நம்ம பில்லை போட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்து இங்கே வந்திருக்கோன்னா பக்கத்தில் உள்ள ஃபார்மசிக்கு வந்திருக்கோம். மேடம் ஒரு ஒரு ஃபோட்டோ அமுச்சு விட்டு இதை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அல்தவா அல்தவா தானே இந்த ஃபார்மசிக்கு வந்திருக்கோம். வாங்க போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு போவோம். வண்டி ஏன் பின்னாடி நிப்பாட்டியிருக்காரு என்னன்னு தெரியல, வண்டி எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தோம். ஆனால் ஆள் இருக்குது உள்ள, பிரச்சனை இல்லை. அதுமாதிரி பார்க்கிங் பண்ணுறப்ப இந்த மாதிரி வண்டியெல்லாம் நிற்கிதானே பார்த்துட்டு பார்க்கிங் பண்ணுங்கப்பா, எங்கேயாச்சும் போயிடுவாங்க. அப்புறம் வண்டி உங்களால் எடுக்க முடியாது, மேடம் கால் பண்ணிடுவாங்க, பார்த்துங்க. ஓகே அந்த ஃபார்மசி போயிட்டு உள்ளே போயிட்டு வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோன்னா நம்ம மேடத்தை அழைச்சிட்டு வந்து இங்கே தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஒன் ஹவர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகுது. ஆமாம், நம்ம அப்படியே வெயிட்டிங் பண்ணிட்டு காரில் உட்காந்துருக்கோம். எப்போ வருவாங்க என்னன்னு தெரியல. வந்தோடனே தான் வீட்டுக்கு போகணும். இது எந்த ரோடுனா அப்துல்லா ரோடு. அப்துல்லா ரோடு வழியாக தான் நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, இது பாருங்க, சவுதி ஃப்ளாக் பாருங்க உள்ள எப்படி இருக்க மாட்டேன். உள்ளே போக முடியாது, செக்யூரிட்டி இருப்பாங்க, உள்ளே போய் உட்கார முடியாது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே காரில் இந்த இந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த மசாலா கல்லையே தின்னுட்டு உட்காந்துருக்கோம். ஓகே நம்ம ரூமுக்கு போயிட்டு அப்படியே பேசுவாங்க. கார் அப்படியே இந்த கதவை அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுருக்கோம் காற்றுக்காக. ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் சரியான வெயில். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு லைட்டாக ஏசியை போட்டுட்டு அப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ நீங்கள் நினச்சிக்காதீங்க, அடுத்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம இதை வாங்கிட்டு வந்துட்டோம். போயிட்டு டியூட்டி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு இன்னைக்கு. இதோ இதை போயிட்டு நம்ம ஓனர் வாங்கிட்டு சொன்னாப்புல பேம்பர்ஸு சின்ன பாப்பாவுக்கு போலக்கு, சின்ன பிள்ளைங்க, ஆமாம் சின்ன பிள்ளை ஒன்று பிறந்திருக்கான் அதுக்கு அதுக்கு வந்து அதோட வைப்ஸு அவ்வளோதான். இதான் இன்னைக்கு வந்து டியூட்டி அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே டியூட்டியை முடிச்சுப்போம். நம்ம இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் கதவு திறக்கல. ஓகே ஓகேப்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் இப்போ எல்லாருக்கும்.